கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட அப்டேட்டுக்காக எல்லாருமே பெரிய லெவலில் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் வந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் வந்து கூலி படத்தை பார்த்தாரு அப்படின்னு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஃபோர் டேஸ் தான் இருக்குது கூலி படத்தோட ரிலீஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துட்டு வராங்க கூலி படத்துக்கு அப்படின்றது உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்திருந்த மாதிரி அது ஆடியோ லான்ச் அப்படின்றது டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பேசியிருந்தாரு. ஸோ அதே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹைப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சன் பிக்சர்ஸ் வந்து இந்த ஒரு ஆடியோ லான்ச்சை வந்து சன் டிவியில் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷன்ஸ் தான். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா படத்துக்கு வேறு லெவலான ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணிட்டு வராங்க. வேர்ல்டு வைடாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலான ப்ரொமோஷன்ஸ் வந்து கிடச்சிருக்கு படத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எந்த படமுமே பண்ணாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய டிக்கெட் சேலாக இருக்கட்டும், ஒரு ஹைப்பாக இருக்கட்டும், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிளம்பி இருக்குது. ஸோ சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து வேறு லெவலில் எதிர்பார்த்துருக்காரு. தேட்டரில் வந்து ஃபேன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இந்த சாங்கை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இந்த சாங்கை வந்து எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம லோகேஷ் கனகராஜோட தெரிய லெவலான சம்பவம் வந்து காத்துட்டு இருக்குது நம்ம ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் புக்கிங்கை பொறுத்தளவுக்கு நேற்று கிட்டத்தட்ட ஒரு நைன் லேக்ஸ் டிக்கெட்டுக்கு மேலே சோல்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம புக் my ஷோலையே வந்து அஃபிஷியலாக போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து வந்து லியோ படத்தோட ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா தூக்கி சொருக்கிட்டு இருக்குது நம்ம கூலி படம் அப்படிதான் உண்மையான விஷயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து முதல்வர் வந்து இந்த படத்தை பார்த்துட்டாரு ஸ்டாலின் அவர்கள். பார்த்துட்டு தலைவருக்கு கால் பண்ணி பயங்கரமாக விஷ் பண்ணியிருக்காரு அப்புறமே தகவல் கிடச்சிருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். கூலி ஜெயிலர் டூ படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.